துறையூரில் இருபத்தி நான்காவது வார்டுக்குட்பட்ட கண்ணபிரான் காலனி பொதுமக்கள் சாக்கடை கால்வாய் அமைக்காமல் தார் சாலை அமைக்கும் பணிக்கு எதிராக போராட்டம். திருச்சி மாவட்டம் துறையூர் இருபத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட கண்ணபிரான் காலனி பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக இப்பகுதியில் முறையான தார் சாலையும் சாக்கடை வசதியும் செய்து தரப்படவில்லை என புகார் கூறப்படுகிறது. இதனால் கொசு தொல்லை அதிகமாகி குழந்தைகள், முதியவர்கள் அடிக்கடி வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்படுவதாகவும் இது குறித்து நகராட்சி அலுவலகத்தில் பலமுறை புகார் அளித்தும் பலன் ஏதும் இல்லை எனவும் புகார் அளிக்கின்றனர். இந்நிலையில் தற்பொழுது கண்ணபிரான் காலனி பகுதியில் சாக்கடை கால்வாய் அமைக்காமல் தார் சாலை போடும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் முறையாக சாக்கடை கால்வாய் அமைக்காமல் தார் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நகராட்சி அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என உறுதியளித்ததன் பெயரில் கண்ணபிரான் காலனி பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கிளம்பிச் சென்றனர்.
பேர் ராஜலட்சுமிங்க. நான் வந்து திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் இப்போ இருபத்தி நாலாவது வார்டு கண்ணபிரான் காலனியில் இருக்கோங்க. இப்போ எங்கள் ஊரில் வந்து எங்கள் தெருவில் வந்து இப்போ தார் ரோடு போட வந்திருக்காங்கங்க. ஆனால் எங்கள் தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை வசதியே கிடையாது. இப்போ இந்த சைடு பக்கம் ஐநூறு பேர் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. ஆனால் ஒருத்தர் கூட சா இந்த சைடு சாக்கடை வசதியே இல்லாமல் அங்கங்கே தண்ணி தேங்கி நின்றுட்டே இருக்குதுங்க. தண்ணி தண்ணி தேங்கி நிற்கிறனால இப்போ குழந்தைங்களுக்கு ம பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொசு கடி பிரச்சனைகள் நிறையா வருதுங்க. தண்ணி அங்கங்கே தேங்கி நிற்கிது. இப்போ தார் ரோடை போட்டு போயிட்டாங்கன்னா நாளைக்கு தண்ணி தேங்கி நிற்கிது, அது அது என்னங்க ரோடு தானே வரும். அதனால எவ்வளோ பிரச்சனைகள் வருதுங்க. ஃபஸ்ட்டு தா தா சாக்கடை வசதி செஞ்சு கொடுத்துட்டு ரோடு போடுங்க. இல்லாட்டினா நாங்கள் ரோடு போட விட மாட்டோங்க. நாங்கள் வந்து இல்லாட்டினா நாங்கள் நகராட்சியில் வந்து நாங்கள் வந்து உண்ணாவிரதம் தாங்க இருக்கணும். மீறிட்டு போட்டால் அதாவது தண்ணி வேற இந்த சாக்கடை தண்ணி தேங்கி நிற்கிறாளுங்க. அங்கே தண்ணி வந்து வந்து நிற்கிதுங்க. தண்ணினால எவ்வளோ பிரச்சனைகள் வருது. அது அவ்வளோ அங்கங்கே நோண்டி நோண்டி தண்ணி எக்ஸ்ட்ரா தாங்க பிரச்சனைகள் வருது. அது அவ்வளோ தண்ணிகள் நிறையா இருக்குது வேற.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.